Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க, நீங்களும் செஞ்சு அசத்திடலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் உப்புமா ரவை எடுத்திருக்கேங்க. இந்த உப்புமா ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காய்ந்த மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சிரோட்டி ரவை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவாக இருந்தாலும் இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கருவேப்பிலெல்லாம் சேர்க்குறதால எல்லாம் உப்பு எல்லாம் சேர்ந்து வரும். அதுக்காக தான் எந்த ரவை எடுத்தாலும் இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டோம். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து நல்லா சூட சூடான எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயை சேர்த்து மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவாக கலந்துக்கலாங்க இது. ஏன்னா இந்த உப் இந்த ரவை வந்து ஊறு ஊறும்போது நமக்கு வந்து டைட் ஆகிடும். அதனால தான் இப்போவே நம்ம டைட்டாக கலந்து வச்சோம்னா நமக்கு ரவை ஊறாது. அதுக்காக தான் கொஞ்சம் லூஸாக கலந்து வச்சுக்கோங்க. இது பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் கலந்து இதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். இதுக்கு நான் அப்போவே நான் வந்து இது சீரகம் சேர்க்க மறந்துட்டேங்க. அதனால் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் முதல்லையே வந்து இதை சேர்த்துக்கலாம். முதல்லையே சேர்த்து பிணையும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ சீரகம் சேர்த்து இதை பிணையும் போது கொஞ்சமாக பாருங்கள், நான் அவ்வளோ இலகுவாக கலந்து வச்சாலுமே கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ரவை வந்து கொஞ்சம் ஊறும் போது இது போல் கட்டித்தன்மை கட்டியாக வந்துடும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது போல் இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கடுத்து கலந்து எடுத்தது பகுதியை ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டாங்க. பிரித்து எடுத்து இப்போ பாருங்கள், சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம சமையல் மேடை நல்லா க்ளீ சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் தேய்ச்சா ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது போல் நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அது போல் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதில் பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த கருவேப்பிலை, சீரகம் எல்லாம் பாருங்கள், நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா மணமாக இருக்குங்க. நல்லா சுவையாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. நல்லா கரகர மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம். எந்த பக்கமும் தடிமனாக இல்லாமல் ஒரே ஒரு ஒரே சமமாக வந்து இது போல் நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம கத்தி வச்சு இது போல் டைமண்ட் ஷேப்பில் தாங்க கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோதாங்க. கட் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த நம்ம கத்தியால் வந்து இப்படி வந்து நம்ம எடுக்கும்போது நல்லா பொல பொல பாருங்கள், எந்த அளவுக்கு பாருங்கள் சூப்பராக வருது பாருங்கள். இது போல் வந்துடும். இது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருந்தாலுமே நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இதே போல் நான் ரெண்டு எடுத்து வச்சுருந்த மாவை ரெண்டு முறையாக தேய்ச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இப்போ முடிஞ்சது. இப்போ அதுக்கடுத்து இன்னொரு பகுதி வச்சுருந்தாலே அதையும் தேய்ச்சிட்டாங்க. அதையும் தேய்ச்சி கட் பண்ணி ஒரு தட்டில் மா எடுத்து வச்சுட்டேங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பத்தே பத்து நிமிஷம் பத்தே பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செய்யலாம். அதே டைம் அதே நேரத்தில் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இப்போ செஞ்சதெல்லாம் பாருங்கள், இது போல் கட் பண்ணி நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. ரெண்டு முறை செஞ்சதும் எடுத்து தட்டில் மாற்றிட்டேன். இப்போது இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும். மிதமான சூடில் இருக்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம கட் பண்ணி தட்டில் சேர்த்து வச்ச இது எல்லாம் பாருங்கள், இது போல் சேர்த்துடலாம். சேர்க்கும்போது இது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தாலுமே இது வேக வேக வந்து பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இருந்ததெல்லாம் நான் இது போல் சேர்த்துட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துட்டோம். கொஞ்ச நேரம் வந்து இது அப்படியே வேகட்டும், கிளற வேணாம். கொஞ்ச நேரம் ஆன உடனே கொஞ்சம் லைட்டாக வெந்த உடனே இது போல் கரண்டி வச்சு நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே சமமாக பர்ஃபெக்டாக நல்லா பொரிஞ்சு வருங்க. நம்ம சேர்க்கும்போது நிறைய பபுள்ஸ் வரும். இது எண்ணெயில் இது வேக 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 பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ப்ரௌன் கலராக நிறம் மாறி நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் வந்து இருந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நமக்கு வெந்து வந்துடுச்சுங்க நல்லா. இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிட்டு இப்போ நான் வந்து இதை வந்து ரவை பிஸ்கட்னு வச்சிடலாம் பேர் இதுக்கு. இதை பாருங்கள், புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரத்தை ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வந்து நீங்கள் செய்யும்போது எந்த அளவுக்கு இருந்ததோ அதே போல் வந்து இது மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.